இவ்வளவு தூரம் ஸ்கூலுக்கு நடந்தா வரப்போறேன், ரொம்ப கஷ்டம். நீ வேணும்னா என் சைக்கிள் எடுத்துட்டு போ, நான் நடந்து வரேன். ஏன்னா நீ கஷ்டப்பட்டா என் மனசு தாங்காது.
ஆடி அசைஞ்சு வராம சீக்கிரமா வா.
தண்ணி எடுக்க போற மாதிரி அவ வந்திருக்கா, எவனையோ தள்ளிக்கிட்டு போற மாதிரில வந்திருக்கா.
சேலை நல்லா இருக்கு, ஏண்டி சேலை எங்க எடுத்த?
எங்க எடுத்திருப்பா?
மவராசங்கடியில எடுத்த? அதுதான் நல்லா இருக்கு. ஏ வரா வரா.
நாளுக்கு ஒரு சேலையில வேலைக்கு ஒரு பூவுல தெற்கு தெருவுல இருந்து ஒத்தக்கடை சந்தை வரைக்கும் நான் தான் சீனி சக்கரை கட்டி அடங்காத பட்டின்னு தழுக்கு மினுக்குன்னு சிலுத்துக்கிட்டு இருந்தா மீச முளைச்சவனுக்கு ஆசை முளைக்காமலா போகும்.
அரண்டு உருண்டு ஓடுற ஆத்த கரை ரெண்டும் தாண்டி காக்கும். ஆளான பொண்ண அவளோட அடக்கமும் ஒடுக்கமும் தான் காக்கும்.
ஆயப்ப மடியில அண்டி வாழ்ந்திருந்தா அடக்கம் ஒடக்கமும் தானா வரும். அடுத்த வீட்டு கூரையில இருந்தா அதை எப்படிக்கா வரும்?
பின்ன
அக்கோ,
என்ன கோணங்கி,
நேத்து அரசம்பட்டிக்கு ஆடு ஓட்டிக்கிட்டு போனப்போ உன் புருஷனை பார்த்தேன்.
அந்த மனுஷன் மருதைக்கு போய் வாரம் ஒண்ணாச்சே, நீ எப்படி பாத்திருப்ப?
நான் பார்த்தது நீ முதல்ல கட்டினிய அந்த புருஷனை. 2-3 புருஷனுக்கு 5-6 பெத்த உனக்கே ஜக்கம்பட்டி சேலையும் மதுரை மல்லியும் கேக்குறப்போ வயசு பொண்ணு சீவி சிங்காரிச்சு நல்ல சேலை கட்டுறதுல என்ன குத்தங்க? ஏ சின்னதாயி,
அடி ஆத்தாடி, நான் யாரையும் சாட பேசலையே.
ஏங்கடி பேசித்தான் பாருங்களேன். பாவம் அந்த பொண்ணு பச்சை மண்ணு, அது மேல ஏன் இப்படி பழி போட்டு பேசுறீங்க? இனிமே ஏதாவது பேசுறீங்க உங்க வீட்டு கதை தெருவுக்கு வந்துரும். தெருவுக்கு வந்த கதை கிணத்துக்கு வந்துரும். கிணத்துக்கு வந்த கதை ஏங்கடி நில்லுங்கடி, ஓடாதீங்க, பாக்கி இருக்கு.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம வா.
அப்படியா?
அப்படித்தான்.
ஏய் அங்க பாருடி.
எங்க?
வாமா, காலையில உன் சைக்கிள்ல முள்ளு குத்துனதுக்கு மருது தம்பி மனசுல பஞ்சராகி போயிடுச்சு. எல்லாம் தம்பி தான் ரெடி பண்ணி வச்சிருக்குது, எடுத்துட்டு போதாயி. வயசு பொண்ணுங்க கஷ்டப்பட்டா இந்த மாதிரி வயசு பையங்க துடிச்சு போறாங்க.
என் தங்கச்சி சைக்கிளுக்கு பஞ்சர் போட்டு கொடுக்கறதுக்கு நீ யாரா? இனிமே உன் வழியில வந்தான்னா என்கிட்ட சொல்லு, இவன் கதையவே முடிச்சிடுறேன். என் தங்கச்சி சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டின காசு இந்தா, நீ வாமா.
ஏண்டா மருது, அவன் ஏன்டா உன்னை போட்டு அடிச்சா? நீ ஏன் அவனை திருப்பி அடிக்கல?
மீனாட்சி நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். அவளுடைய அண்ணங்கிற ஒரே காரணத்தாலதான் அவனை நான் திருப்பி அடிக்கல.
அதுக்காக இப்படி அடிச்சுட்டு போவான் அந்த சீமை எருமை.
ஏய், நேத்து மேக்ஸ் டீச்சர் கொடுத்த ஹோம்வொர்க் நீ பண்ணிட்டியா? இல்லடி. ஏய், என்கிட்ட புக் இல்லடி, நீ நாளைக்கு கூட நான் பண்ணிட்டு தரேன். நாளைக்கு தானே கொண்டு வரேன். ஏய் மீனாட்சி,
ம், ஏண்டி கூப்பிட்ட?
இவ்வளவு நடந்திருந்து உன்னையே நினைச்சிட்டு இருக்காண்டி.
என்னடி சொல்ற?
உன் தலையில இருந்து கீழ விழுந்த ரோஜா பூன்ற ஒரே காரணத்துக்காக அவன் அதை எடுத்து கையில வச்சிட்டு இருக்கான் பாருடி.
யாரு மருதமுத்தானா? அண்ணா கோச்சிக்காம ஒரு 5 ரூபா பணம் தான் கொடுங்கண்ணா. ஏன்னா நான் பாக்குறேங்க, இந்த சின்ன மனசுல ஒருத்தி பெரிய பெரிய ஆசையை வளர்த்து விட்டுட்டு ஏமாத்திட்டு போயிட்டானா. போன பையன் நிம்மதியும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாண்ணா. தப்பா நினைச்சுக்காம ஒரு 5 ரூபா பணம் இருந்தா கொடுங்கண்ணா. இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுண்ணா. இப்ப நான் அவ்வளவு மறந்தாதான் என்னால நிம்மதியா தூங்க முடியும். நான் நிம்மதியா தூங்கணும்னா இப்ப நான் 100 மணி அடிக்கணும். கடையை மூடுறதுக்குள்ள இல்லைன்னு சொல்லாம 5 ரூபா பணம் இருந்தா கொடுங்கண்ணா. ஆனா நான் ராத்திரில வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்றதுக்கு என்ன மன்னிச்சிருண்ணா. நான் 5 ரூபா தான் நான் கேட்டேன், எதுக்கு நான் 10 ரூபா கொடுக்குறீங்க?
என் சோகத்துக்கும் சேர்த்து நீயே தண்ணி அடிப்பா.
சரிண்ணா, உங்க சோகத்துக்கு சேர்த்து நானே தண்ணி எடுக்கிறேன். இப்ப நீங்க நிம்மதியா படுத்துங்கண்ணா. குடிச்ச பிறகுதான் தெரியுது தேவதாசு புத்திசாலின்னு.
Thiruvalluvar சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார். திருவள்ளுவர் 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 சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார்.
ஐயோ,
பாட்டி,
என்ன கோணங்கி, இப்பதான் அடுப்ப பத்த வச்சு என் பொழப்ப ஆரம்பிச்சேன். என் பொழப்ப கெடுத்துறாத.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கு நீ சரியான பதில் சொன்னா தான் நான் இங்க இருந்து போவேன்.
அப்படி என்ன சந்தேகம்?
இந்த திருவள்ளுவர் இருக்கார,
அவர் எங்க இருக்காரு? அவர் செத்து பல வருஷங்களாச்சே.
ஐயோ அது இல்ல, திருவள்ளுவர் மயிலாப்பூர்ல தானே பிறந்தாரு.
ஆமா.
திருவள்ளுவர் பிறந்த மயிலாப்பூருக்கு திருவள்ளூர்னு பேர் வைக்காம திருவள்ளுவர் பிறக்காத திருவள்ளூருக்கு திருவள்ளூர்னு ஏன் பேர் வச்சாங்க? ஐயோ, நான் சின்ன கேள்வி தானே கேட்டேன், அதுக்குள்ள கொடை சாஞ்சா மாதிரி சாஞ்சிடுச்ச கேள்வி.
டேய் கிழவி என்னடா பண்ண?
ஒரு சின்ன கேள்விதான் கேட்டேன், அதுக்குள்ள பொக்குன்னு போயிடுச்சு பொக்க கேள்வி.
அட பாவி, 2 வருஷம் கழிச்சு சாக வேண்டிய கிழவிய 2 நிமிஷத்துல சாகடிச்சிட்டிய. இது பஞ்சாயத்துக்கு தெரிஞ்சது உன்னை பஞ்சு பஞ்சா பிச்சிருவாங்க. போயிரு.
பஞ்சுன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது, பன்னியார் பருத்தி கொட்டை வாங்க சொன்னது. நான் வர்றேன். ஏய், கண்ணு மண்ணு தெரியாம இடிச்சிட்டு போறிய.
டேய் போடா ஓமப்படி.
ஏண்டி உன்னை காப்பாத்தின குத்தத்துக்காகவே இப்படி அடிச்ச? பொண்ணுக்கு தான் நல்ல மனசு இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா நீ பொண்ணே இல்லடி. உனக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே கிடையாதாடி. உன் மனசு என்ன கல்லா? இனிமே உன் கூட நாங்க சாவகாசம் வச்சுக்கிட்டா உன் குணம் தான் எங்களுக்கு வரும். வாங்கடி போலாம்.
பச்சை மலை தாயே, ஊர் திருவிழா அப்போ 3 நாள் மௌன விரதம் இருந்தா மனசுல நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கும்னு சொன்னாங்க. என் மீனா என் கூட பேசணும், பழகணும், மொத்தத்துல என்னையே புரிஞ்சுக்கணும். என் ஆசை நிறைவேற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு இந்த மௌன விரதத்தை நான் கலைக்க மாட்டேன். இது எங்க அம்மா மேல சத்தியம்.
ஏண்டா கோணங்கி, நல்ல நாள் திருநாள் அதுவுமா ஏண்டா அழுவுற?
ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கள்லாம் எல்லா ஆம்பளைங்க மேலையும் மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்க. ஏன் உன் மேல கூட ஆசையா ஊத்துறாங்க, என் மேல ஊத்தத்தாலே இல்ல.
அட ஏன் கோணங்கி இதுக்கு போய் அழற? உன் மேல மஞ்சள் தண்ணி ஊத்துறதுக்கு தானே என் ஜாதி தனத்தெல்லாம் கூட்டு வந்திருக்கேன்.
யாரு நீங்கெல்லாம்?
வந்துருங்க.